இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து விஜயா மயக்கத்தில் இருந்து எழும்பி அந்த ரதி எங்கே போயிட்டாளுன்னு சொல்லி பார்வதியை பார்த்து கேட்கிறார். அதற்கு பார்வதி நாங்கள் அவங்க எல்லாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டோன்னு சொல்கிறார். பிறகு விஜயா பார்வதி கிட்டே எனக்கு பயமாக கிடக்கு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட பார்வதி அன்றைக்கே மீனா சொன்னால் இவங்க பழகிறது வந்து சரியில்லைன்னு சொல்லி நீ தான் வந்து கேட்கலன்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து விஜயா இது பெரிய பிரச்சனை ஆகிடுமோ என்று தோணுதுன்னு சொல்கிறார். மேலும் கொஞ்ச நாளைக்கு டான்ஸ் கிளாஸுக்கு லீவு விடலாம்னு சொல்கிறார். பிறகு பார்வதி அந்த பொண்ணு வீட்டில் இருந்து யாராவது வந்தாங்கன்னா என்ன பண்ணுவதுன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு விஜயா அவங்க வந்தால் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவோம்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து வந்து முத்துவும் மீனாவும் ரோஹிணியோட அம்மாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து ரோஹிணியும் அங்கே வந்து நிற்கிறார். அப்போ முத்துவை பார்த்த ரோஹிணி தண்ட அம்மாவை பார்க்காமல் வெளியிலேயே நிற்கிறார். இதனை அடுத்து வந்து முத்து ரோஹிணி அம்மாவை பார்த்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விஷயத்த உங்கள் மகளுக்கு சொன்னீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட ரோஹிணி அம்மா இல்லை அவளுக்கு வந்து சொன்னால் கவலைப்படுவாள்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து ரோஹிணி அம்மா கிட்ட வந்து நாங்களே கிறிஸை பார்த்துக்கிறோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி அம்மா ரோஹிணியை பார்த்து முத்து குடும்பத்தை இவ்வளவு நாளாக ஏமாத்தினது போதும், இனிமேலாவது உண்மையை சொல்லுன்னு சொல்கிறார். அதுக்கு ரோஹிணி நான் என்ன செய்யணும், நீ என்ன சொல்லாத, எனக்கு தெரியும்னு சொல்கிறார். பிறகு கிறிஸ் மனோஜ் ரூமுக்குள்ள போய் நிற்கிறத பார்த்த ரோஹிணி அவனுக்கு போட்டு அடிக்கிறார். அதை பார்த்த மீனா சின்ன பையனை ஏன் அடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.